ஒவ்வொருத்தருக்கும் தலா ஒரு கோடி ரூபாய்க்கு மேல அபராதம் சொல்றாங்க. யாருக்கு? ஒன்பதாயிரம் கோடி கடை வாங்கி வச்சுட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போனவங்களுக்கு இல்ல, வங்கி கடன் மக்களுடைய பணம் இருக்குல்ல அதை பூரா ஏப்ப விட்டுவிட்டு உட்காந்து யூடியூப்ல இன்டர்வியூ கொடுக்குறவங்களுக்கு இல்ல, மீனவ மக்களுக்கு நூறு ரூபா நூத்தம்பது ரூபாய்னு கிலோ மீனை விற்கிறதுக்கு கடல்லே போய் கிடந்து உசுர பணைய வச்சு வேலை செஞ்சால எல்லை தாண்டி மீனை பிடிச்சிட்டானம்யா. அதுக்கு அவன் படகை பிடிச்சி வச்சு இருபத்தி ரெண்டு மீனவர்கள் பத்தாம் தேதினாங்க, மூணாம் தேதிங்கிறாங்க, இப்ப மூணுல இருந்து விடவே மாட்டேங்கிறாங்க. பொண்ணு பொருசு எல்லாம் உண்ணாவிரதம் உட்காந்துருக்கு. எங்க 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 அப்பா விட்டுருங்க, எங்க வீட்டுக்காரரை விட்டுருங்க, என் பிள்ளைய விட்டுருங்க, இல்லைன்னா நாங்க சாப்பிடாம செத்து போறோம்னு உட்காந்துருக்காங்க. தமிழக அரசு பல கோடி செலவு பண்ணி கார் ரேஸ் நடத்தி உலகளவுல தமிழ்நாட்டை கொண்டு போறாங்க. ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கி தமிழக முதலமைச்சர் அமெரிக்கால போய் பாடுபடுறார். ரொம்ப நன்றி. ஆனா இவங்களுக்கு கொஞ்சம் பாருங்க, மீனவர்கள் சாக கிடக்குறாங்க, தயவு செஞ்சு உங்களை பாருங்க. நம்ம பிரதமர் நரேந்திர மோடி ஐயா உக்ரைனு